பாடகி chinmayi அவர்கள் ரீசெண்டாக thuglife படத்தோட ஆடியோ லாஞ்சில் mutha mazhai அப்படின்ற சாங்கை பாடினது பயங்கர வைரலானதை அடுத்து அவங்க ஏன் தமிழ் சினிமாவில் பேன் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட விரக்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது thuglife படத்தோட ஆடியோ லாஞ்சில் chinmayi அவர்கள் பாடின mutha mazhai வெர்ஷனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஆல்பம்லையும் இவங்களே பாட வச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஏஆர் ரஹ்மான் அவர்களையும் நிறைய பேர் திட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சாங்கை தக்லைஃபோட அபிஷியல் ஆல்பம்ல தி தான் பாடியிருக்காங்க. அண்ட் அவங்களுமே நல்லா தான் பாடியிருக்காங்க. பட் ஆனால் சின்மயியோட வெர்ஷன் வேற லெவல் தான். யூடியூப்ல கூட chinmayi அவர்கள் பாடின அந்த வீடியோக்கு கீழே பயங்கர பாசிட்டிவ் கமெண்ட், அதாவது சின்மயியோட வெர்ஷன் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் கூட இந்த வெர்ஷனை கேட்டுட்டு பயங்கரமா பாராட்டி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அண்ட் இவங்க தமிழ் சினிமாவில இருந்து பேன் ஆயிருக்காங்க அப்படின்றது தெரியாம சில ரசிகர்கள் நீங்க ஏன் பாடல் பாடுறது இல்ல, இந்த சாங்கை நீங்களே பாடியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட கேள்வி கேட்க, என்ன பேன் பண்ணியிருக்கும் போது நான் எப்படி பாட முடியும், வைரமுத்து, ராதா ரவி, சிங்கர் கார்த்தினி இவங்களோட இன்னும் சில பேர் தான் இதுக்கு காரணம். அண்ட் சிங்கர் கார்த்தி இதுல தவறானவரா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு ஆமா அவர்லாம் இன்னுமே அதை பண்ணிட்டு தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான ரிப்ளை கொடுத்திருக்காங்க. அண்ட் பேன் ஆயிருக்கீங்கன்னா அப்புறம் எப்படி 96 அண்ட் பிகில் படத்துல பாடல் பாடினீங்க, தென் லியோ படத்துலயும் த்ரிஷா அவர்களுக்கு டப்பிங் பண்ணிருக்கீங்களே எப்படின்னு கேட்டதுக்கு 96 பாத்தீங்கன்னா நான் மீ டூ இஷ்யூக்கு முன்னாடியே முடிச்ச படம். அண்ட் லியோ படத்துல அந்த பேனை எதிர்த்து தான் என்ன பேச வச்சாங்க டப்பிங். அண்ட் அந்த நியூஸ் வெளியில வந்த உடனே ராதா ரவி அவர்களோட யூனியன் பாத்தீங்கன்னா எல்லா ரெக்கார்டிங் ஸ்டூடியோவுக்கும் யார் இதை ரெக்கார்ட் பண்ணா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அண்ட் லியோ படம் அப்போ உடனே ரிலீஸ் ஆகுற மாதிரி இருந்ததால அவங்களுக்கு அதை தடுக்கிற ஒரு சக்தி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. அண்ட் தளபதியோட நீங்க ஒரு பாடல் சேர்ந்து பாடி இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேன் சொன்னதுக்கு நான் ஏதோ பாட மாட்டேன்னு சொன்ன மாதிரி கேக்குறீங்களே, எனக்கும் ஆசை தான் அப்படின்ற மாதிரி ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அண்ட் chinmayi அவர்கள் வைரமுத்து அவர்கள் பத்தி சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யான்றதுக்கெல்லாம் நம்ம போவேணாம். அண்ட் அந்த மீ டூ இஷ்யூக்கு அப்புறம் ஏஆர் ரஹ்மான் அண்ட் மணிரத்னம் அவர்கள்லாம் வைரமுத்து அவர்களை அவங்களோட படங்களுக்கு பயன்படுத்துறது இல்லை. ஸோ அதிலிருந்தே எது உண்மைன்றது நமக்கே தெரியுது. பட் ஸ்டில் chinmayi அவர்கள் பொய் சொல்றாங்கன்னே வச்சுப்போம். உங்க பக்கம் நியாயம் இருக்கு, அவங்க பொய்யான அலிகேஷன்ஸ் வைக்கிறாங்கன்னா நீங்க தான் லீகலா அதுல பேட்டில் பண்ணணும். அதை விட்டுட்டு தமிழ் சினிமாவில் பாடக்கூடாது அப்படின்ற மாதிரி எதுக்கு பேன் பண்ணியிருக்காங்கன்னே தெரியல. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னா தப்பா நடந்துக்கிறத வெளியில சொன்னா இந்த மாதிரி பேன் பண்ணுவோம் அப்படின்றது தான் அர்த்தம். அண்ட் இவங்க பேன் ஆகிறதால அவங்கள விட தமிழ் சினிமாவுக்கு நிறைய இழப்பு. எவ்வளவோ சூப்பரான பாடல்கள் இவங்க வாய்ஸ்ல கேட்டிருக்கலாம். 96 படம் ஒரு கல்ட்டா அமைஞ்சதுக்கு இவங்களும் ஒரு மிக முக்கிய காரணம். ஏன்னா லைஃப் ஆஃப் ராம் தவிர எல்லா பாடலையுமே இவங்க தான் பாடியிருப்பாங்க. அதுலயும் த்ரிஷாவுக்கு படத்துல இவங்க தான் டப்பிங். அண்ட் 96ல த்ரிஷா அவர்களே ஒரு சிங்கர் மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டேலண்ட்டை போயிட்டு பேன் பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் தமிழ் சினிமாவில் எவ்வளோ பெரிய ஆள் இருந்தும் அதை கேட்க முடியல. ஈவன் ஏஆர் ரஹ்மான் அவர்களாலே ஆல்பம்ல பாட வைக்க முடியல. பட் அவரால் மேக்சிமம் என்ன முடியுமோ ஆடியோ லாஞ்சில் கூப்பிட்டு பாட வச்சிருக்காரு. அண்ட் இதே மாதிரி லியோ படத்துல லோகேஷ் அவர்கள் பேனை மீறி இவங்கள டப்பிங் பேச வச்சிருப்பாரு. அண்ட் கிட்டத்தட்ட 6 வருஷமா இது சம்பந்தமா கேஸ் நடந்துட்டு இருக்கான். அட்லீஸ்ட் இப்போ இந்த ஆடியன்ஸோட மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்னாலேயாச்சும் இந்த பேன் நீங்குதான் பார்க்கலாம். ஏன்னா ரசிகர்கள் இல்லாம சினிமா இல்ல. எல்லாம் சேர்ந்து இதை கேட்டாங்கன்னா கண்டிப்பா இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அண்ட் இவங்களோட இந்த பேனுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கிறதாவும் சொல்றாங்க. அண்ட் அது எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டின்றதும் எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஷ்யூ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.